அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. Republic Day offer video தாங்க இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர் வந்து நம்ம வந்து கொண்டு வந்தாச்சுங்க. இண்டோலியன் தோசைக்கல் மற்றும் தோசை மூடி தாங்க காம்போ ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்துக்கிறோம். தோசைக்கல் வந்து ரெண்டு சைஸில் வந்து கொண்டு வந்துக்கிறோம். ஃபஸ்ட் ஒன்று வந்து சைஸ் 1ங்க. வெயிட் வந்து 1 கிலோ 70 கிராமுங்க. வித்து வந்து 10.5 இன்ச்சுங்க என்னோடய வித்து. நெக்ஸ்ட்டு வந்து சைஸு வந்து 2, 1 கிலோ 390 கிராமுங்க. என்னோடய வித்து வந்து 11 இன்ச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தோசை மூடி வந்து சைஸ் 2ங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது தோசை மூடி வந்து சைஸ் வந்து 3ங்க. காம்போ ஆஃபரில் வந்து நம்ம கொடுக்க போகிறோங்க. சிங்கிள் பீஸாக கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தோசைகள் கூட சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தோசை மூடி வந்து சிங்கிள் பீஸாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. காம்போ ஆஃபரில் வந்து தோசை மூடி மற்றும் தோசை கல் வந்து ஃபஸ்ட் ஒன்னோட ப்ரைஸ் வந்து 599 மட்டுங்க. தோசைகள் சைஸ் 1ஓட காம்போ ஆஃபரில் வந்து 599. நெக்ஸ்ட்டு காம்போ ஆஃபர் வந்து சைஸு 2 வந்து 749 மட்டுங்க. Thank you.